தமிழ் மக்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு கவிழ்க்கப்பட இருக்கிறது. அதிமுக மூணாக உடைந்ததால் ஏற்கனவே சசிகலா தினகரன் அணி என்றும் ஓ பன்னீர்செல்வம் அணி என்றும் உடைந்த அதிமுக தற்போது எடப்பாடி பழனிசாமி அணி என்று மூன்றாக உடைந்து சிதறியதால் தினகரன் அணியினர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக கொண்ட தமிழக அரசை கவிழ்ப்பதற்கு எம்எல்ஏக்களை அணிதிரட்டும் பகிரங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி அரசு கவிழ்க்கப்பட இருப்பது உறுதி என்று டிடிவி தினகரனை ஆதரிக்கும் எம்எல்ஏக்கள் கோபத்துடன் தெரிவிக்கின்றனர். இது பற்றிய உண்மை தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜெயலலிதா மர்ம மரணத்திற்கு பிறகு அதிமுக சசிகலா அணி, ஓ பன்னீர்செல்வம் அணி என்று உடைந்தது. உடனடியாக ஓபிஎஸ்ஸின் தமிழக அரசு கலைக்கப்பட்டு அவரது முதல்வர் பதவியும் பறிக்கப்பட்டது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலை தேர்தல் கமிஷன் ரத்து செய்ததை அடுத்து தமிழக அரசியல் களம் சித்திரை மாத வெயில் போலவே அனல் கக்குகிறது. தற்போது எடப்பாடி பழனிசாமி அணி என்று ஒன்று அதிமுகவில் உருவாகி டிடிவி தினகரனை அரசியலிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. டிடிவி தினகரனோ எடப்பாடி பழனிசாமியின் முதல்வர் பதவியை பறிக்க அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அரசு சீக்கிரத்திலேயே கவிழக்கூடிய நிலையில் மிகவும் பரிதாபமாக உள்ளது. இந்த நிலையில் டிடிவி தினகரன் டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டால் அதிமுகவின் நிலையே மாறிவிடும். ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமி அணியும் இணைந்துவிட்டால் மூணாக உடைந்துள்ள அதிமுக ஒரே அணியாக மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய நிலை உருவாகிவிடும். அதிமுக பொதுச் செயலாளராக ஓ பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட்டால் அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிறார்கள் அதிமுக தொண்டர்கள். எடப்பாடி பழனிசாமி அரசு டிடிவி தினகரனால் கவிழ்க்கப்படுமா? அடுத்த முதல்வர் யார்? டிடிவி தினகரன் கைது செய்யப்படுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.